இந்த பிரபஞ்சம் தான் கடவுள். அந்த பிரபஞ்சம் எல்லார்கிட்டையும் பேசிக்கினே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்குது. மனுஷன்தான் வந்து புரிஞ்சிக்காம கஷ்டப்படுறான். புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா மனுஷனால?
ஆமாம், மனுஷனால புரிஞ்சுக்க முடியாது. மனுஷன் புரிஞ்சுக்கிட்டானா ஞானி ஆயிடுவானே. பிரபஞ்ச ஆற்றலை புரிஞ்சுக்கிட்டானா அவன் ஞானி. அவன் பிரபஞ்ச ஆற்றலை புரிஞ்சுக்க முடியாதனால தான் அஞ்ஞானியாவே இருக்கிறான். ஆனாலும் அவன் அஞ்ஞானியா இருந்தாலும் ஞானியா இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் அவனுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. பிரபஞ்சம் அதை கொடுக்கறதால தான் உயிரோட இயங்க முடியுது. இல்லைன்னா உயிரோட இயங்க முடியாது, அவன் பணமாயிடுவான். பிரபஞ்ச ஆற்றல் அதை நிப்பாட்டிடுச்சு, அதோடைய ஆற்றல் அதை நிறுத்திடுச்சு, அதோடைய வேலையை அதை முடிச்சுக்கிச்சுன்னா அதோட அவன் கீழே விழுந்துருவான். அவன் அதுக்கப்புறம் மறுநாளே அவனை வந்து கொல்லி போட்டுற வேண்டியதுதான். கதை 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 முடிஞ்சு போச்சு. அப்போ இளையராஜா பாடலில் ஒன்று, சோகம் என்னும் சுமையே இல்லை, சுகங்கள் கூட சுகமே இல்லை, ஆதரவை தந்தால் கூட அதையும் இங்கு அறிந்தார் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடியிருப்பார். அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆதரவை தருது பிரபஞ்சம், ஆதரவை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு மனுஷனுக்கு. ஆனா அது மனுஷன் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா இவன் வந்து அஞ்ஞானத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கான், ஆசையிலேயே வாழ்றான், காமத்திலேயே வாழ்றான், பாசத்திலேயே வாழ்றான், எதிர்பார்ப்பிலேயே இருக்கிறான். எந்த நேரமும் எதிர்பார்த்துக்கிட்டே ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்கும்போது இவனுடைய பார்வை பூரா வெளிநோக்கியே இருக்குது. வெளிநோக்கியே இருக்கிறதால இவனால வந்து அந்த பிரபஞ்சம் அவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறத கூட அவனால அறிய தெரியல. அவனுக்கு அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல தெரியல, கொடுத்துக்கிட்டு இருக்கிற பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்ல தெரியல. இவன் யார் யாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறான், தேவையில்லாத ஆளுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். அந்த பிரபஞ்சம் தான் கடவுள். அப்ப அந்த பிரபஞ்சத்துக்கு எவனால நன்றி சொல்ல முடியுதோ, பிரபஞ்சத்தை உணர்ந்தாதான் நன்றி சொல்ல முடியும். உணராம எப்படி நன்றி சொல்ல முடியும்? இதுங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. அப்ப இந்த பிரபஞ்சத்தை உணரணும், ஒவ்வொரு மனுஷனும் உணரணும். அப்ப உணர்ந்துட்டான்னா இந்த பிரபஞ்சம் எனக்கு வாரி வழங்கிட்டு இருக்கு. மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் தர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லைன்றதை அங்க சத்தியத்தை உணர ஆரம்பிப்பான். அப்ப இந்த சத்தியத்தை உணரணும்னா அவன் சரியான ஒரு மார்க்கத்தை, சரியான ஒரு வாழ்வியல் முறையை அவன் தேர்ந்தெடுத்தே ஆக வேண்டும். அப்படி தேர்ந்தெடுத்தாதான் இந்த பிரபஞ்ச ஆற்றலை அவனால புரிஞ்சுக்க முடியும்.
கடவுள்தான் பேர் இயக்கமாக செயல் நடத்துகிறார் என்று சொல்வார்கள். காமத்தில் ஈடுபட வைப்பதும் கடவுள்தானா?
அடிப்படையாக வந்து காமம் அப்படின்றத வந்து தவறான செயலாக வந்து எல்லாருமே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அதை தப்பாக ஆக்கிட்டோம். அதை இந்த கலாச்சாரத்தில் நம்மளுடைய உலக கலாச்சாரம் இது, இது நம்ம கலாச்சாரம்னு சொல்லக்கூடாது. காமம் அப்படின்றது உலக கலாச்சாரம். அது உலகமே வந்து இதை தப்பாக ஆக்கிட்டோம். நம்ம அதை தப்பாக ஆக்கிட்டதால அது வந்து தவறுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ அது தவறாக இருந்தால் நீங்கள் பிறந்திருப்பீங்களா, நான் பிறந்திருப்பேனா சொல்லுங்க? சாராய கடையில் இருக்கிறவனும் அதை தப்பு பண்ணி தான் பிறந்தான். இது மாதிரியான உயர்ந்த இடங்கள்ல வந்தோம் நம்மளும் அந்த அதே தப்பு பண்ணி தான் பிறந்தோம். அப்போ அந்த தப்பு சரியா, இந்த தப்பு சரியா? அப்போ இந்த தப்பை நியாயம்னு சொல்லுவீங்களா? நம்ம அம்மா அப்பா பண்ண தவறை வந்து நியாயமாகவும், சாராய கடையில் குடிச்சிட்டு படுத்துக்கிற அம்மா அப்பாவுடைய தவறையும் தவறுன்னு சொல்லுவீங்களா? அந்த காமத்தை தவறுன்னு சொல்லுவீங்களா? இப்போ இந்த காமத்தை நியாயம்னு சொல்லுவீங்களா? அப்போ அந்த கேள்வி வருது இல்லையா? அப்போ அந்த மாதிரியான கேள்விகளுக்கு காரணம் என்னன்னா, ஏன் இந்த மாதிரியான கேள்விகள் வருது அப்படின்னா, இதை தவறான கண்ணோட்டத்திலேயே பார்த்து நம்ம பழகிட்டோம். தவறான கண்ணோட்டத்திலே பார்த்து பழகினதால இப்போ இதுக்கு ஏன் கடவுள் வந்து தண்டிக்க மாட்டாரா, கடவுள் வந்து இதுக்கு தண்டனை கொடுக்க மாட்டாரா? அவர் அதை தலையிடுறதே இல்லையே. மனுஷன் தானே தவறு செய்கிறான், மனுஷன் மனசை கொண்டு தவறு செய்கிறான், இல்லை நல்லது செய்கிறான். அப்போ அதுக்குண்டான சரி தப்பு அதை அனுபவிக்கிறான் அவன். அப்போ இதுக்கும் கடவுளுக்கு என்ன சம்பந்த தொடர்பு இருக்குது? ஒரு தொடர்பும் இல்லை. நன்மை தீமை அவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை. இதை தாண்டி புண்ணியம்னு ஒன்று இருக்குது. நன்மை தீமை இது ரெண்டையும் தாண்டி நடுத்தன்மை அப்படின்றது புண்ணியம், புண்ணிய செயல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த புண்ணிய செயல் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது போன்ற கேள்விகள் நம்ம மனசில் எழவே இல்லாது. அதனால் காமம் வந்து புனிதமா அல்லது வந்து புதிரா அப்படின்னு பல பன்னெடுங்காலமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கான். காமத்தை வந்து புனிதமாகவும் பார்க்கலாம், ஆபாசமாகவும் பார்க்கலாம். காமம் என்னை பொறுத்த வரைக்கும் புனிதமானது தான். ஏன் புனிதமானதுன்னா, காமம் இல்லாமல் இங்கே யாருமே இல்லை. எல்லா ஜீவராசிகளுமே அதுலேருந்து தான் வருது. எல்லா மனிதர்களும் அதுலேருந்து தான் வருது. நம்ம மகாத்மா காந்தி அதுலேருந்து தான் வந்தார், நேரு அதுலேருந்து தான் வந்தார், காமராஜர் அதுலேருந்து தான் வந்தார். ஏன்னா இப்படி பலதரப்பட்ட வ.உ. சிதம்பரம் பிள்ளை, அதே மாதிரி சுப்பிரமணிய சிவா, இவங்கள மாதிரிலாம் ஒரு உத்தமமான மகான்களெல்லாம் நம்ம பார்க்கவே இனிமேல் நம்ம தமிழ் மண்ணு கண்டெடுக்குமா கண்டுபிடிக்குமா வருவாங்களான்னே சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் காமத்தில் பிறந்தவங்க தான். அப்போ இது போன்ற மனிதர்கள் தான் ஏன் கண்ணுக்கு தெரிகிறாங்க? கலிசடிகளை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. அதை பற்றி நம்ம பேசவே கூடாது. அது அது நமக்கு அது தேவையும் இல்லை. அவனா பிறக்கிறான், அவனா என்னமோ பண்ணுறான், அவனா என்னமோ பண்ணிட்டு போகிறான், அது நமக்கு தேவையில்லை. நம்மளுடைய பார்வை எல்லாமே சரி, கடவுளுடைய இயக்கத்தில் எல்லாமே சரியாக தான் கொடுத்துருக்கிறாரு. அதை நாம் தப்பாக பயன்படுத்தினா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? தப்பாக பயன்படுத்துகிறவன் தான் தவறு. அதை சரியாக பயன்படுத்தினான்னா அது எப்படி தவறாக மாறும் அது? அதனால வந்து காமம் தவறில்லை. அது அளவோடு இருக்கும் பட்சத்தில், அதுவும் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற வாழும் பட்சத்தில் அது தவறு இல்லை.
ஒரு மனுஷன் 84 லட்சம் பிறவிகள் கடந்து தான் மனுஷன் ஆயிருக்கான். அந்த 84 லட்சம் பிறவிகளோட சுபாவங்களும் ஒரு மனுஷங்கிட்ட இருக்குதுன்னு நினச்சிக்கலாமா?
ஆமாம், மனம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி மனசு இன்னொரு மனுஷனுக்கு இருக்காது. அப்பாவுக்கு இருக்கிற மனசு பிள்ளைக்கு இருக்காது. என் பிள்ளை என் பிள்ளைன்னு தூக்கி தலையில தூக்கி தூக்கி வச்சு கொண்டாடுவான் மனுஷன். ஆனால் அவனை மாதிரி அவன் இருப்பானான்னு அவன் இருக்க மாட்டான். ஏன்? இவன் பிள்ளை தானே அது, இவன் பிள்ளை தான், இவனுடைய மேனுஃபேக்சரிங் தானே அவன். ஏன் அவனை மாதிரி அவன் இல்லை? ஏன் இல்லை? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் உள்ளுக்குள்ளே பூந்திருக்கிற அந்த பிராணன் என்கிற ஆன்மா, அந்த ஆன்மா அதே மாதிரி அவனுடைய கர்மவினை கட்டமைப்பு. அப்பாவுக்கு ஒரு விதமான கர்மவினை கட்டமைப்பு இருக்கும், பிள்ளைக்கு ஒரு விதமான கர்மவினை கட்டமைப்பு இருக்கும். இப்போ இதுதான் மனமாக மாறுது. இப்படி எப்படி இது மனமாக மாறுதுன்னா, ஒவ்வொரு ஜீவராசிகள்ல இருந்தும் இருக்கக்கூடிய அந்த வாசனைன்னு சொல்லுவாங்க, மனப்பதிவு, என்ன பதிவு, இதை வாசனைன்னு சொல்லுவாங்க. அதை இந்த வாசனை தான் அப்படியே மொத்தமாக ஆகி மனித பிறப்புக்கு வரும்போது இது எல்லாம் சேர்ந்து தான் அவனை வந்து இயக்குது. அவன் எதுல இருந்தெல்லாம் வந்தானோ அந்தந்த சுபாவம் எல்லாம் அவனுக்குள்ள வந்து பதிவாக மாறி இருக்கும். அதனால தான் ஒரு ஒரு மனுஷனும் ஒரு ஒரு விதமாக இருப்பான். இப்போ கடைசியாக வந்து எந்த மிருகத்துலேருந்து வந்தான் அப்படின்றத யாராலையும் கணிக்க முடியாது. ஒருத்தன் சிங்கத்துலேருந்து வந்திருப்பான், ஒருத்தன் புலியிலேருந்து வந்திருப்பான், ஒருத்தன் கரடியிலேருந்து வந்திருப்பான், ஒருத்தன் நரியிலேருந்து வந்திருப்பான், ஒருத்தன் யானையிலேருந்து வந்திருப்பான். இப்படி மனிதர்களை வந்து பார்க்கும்போதே சில மகான்களால் இனம் கண்டு கொள்ள முடியும். ஏ அவன் சிங்கம்டா, அவன் புலிடா, அவன் எலிடா, அவன் நாயிடா, இவன் நரிடா அப்படின்னா சில மகான்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இப்படிலாம் சொல்லுவாங்க சில மகான்கள். காரணம் என்னன்னா அவன் அந்த மிருகத்துலேருந்து வந்திருப்பான் அவன். அதனால எல்லாம் நம்ம ஒன்றா தான் இருப்பான், ஒன்றா இருப்பான். ஆனால் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான மனங்கள் இருக்கிறது. காரணம் என்னன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளவும் ஒரு ஒரு மிருக பதிவு, அந்த முன்ஜென்ம பதிவு அப்படின்றது இருக்குது. இதுதான் அவனை வந்து இயக்குது. அப்படி இயக்கிறதால தான் மனுஷன் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு விதமாக இருப்பான். ஆனால் மிருகங்களுக்கு அப்படி கிடையாது. மிருகங்களை வந்து எந்த எண்ண பதிவும் தாக்குறது இல்லை. அதுங்களுக்கு வந்து ஒரே அந்த எந்த மிருகத்துக்குள்ள அந்த பிராணன் போகுதோ அந்த மிருகத்துடைய தன்மை மட்டும்தான் அந்த மிருகத்துக்கு இருக்கும். ஆனால் மனுஷனுக்குள்ள அந்த ஒரு பிராணன் உள்ள போகும்போது இந்த பதிவுகள் பூரா அவனுக்குள்ள இருக்கும். அதனால தான் ஒரு ஒரு மனுஷனும் ஒரு ஒரு விதமாக இருக்கிறான். இதுதான் காரணம். இதாவது வாசனைன்னு சொல்லுவாங்க. அதை சொல்லுங்கய்யா.
குருவிடம் விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும்? குருவிடம்
குரு தலையை வெட்டி கேட்டாருன்னா தலையை வெட்டி காலில் வைக்கணும். அந்த அளவுக்கு விசுவாசம் இருக்கணும். போயா நீ எனக்கு பொண்டாட்டி பிள்ளை இல்லை, நீ பாட்டுக்கு தலையை வெட்டி காலில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போனா எந்த குருவும் அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன்னா குரு வந்து இறைவனுக்கு சமமானவன். தன்னுடைய சீடர்களாகட்டும் இல்லை எந்த ஜீவராசிகளாக இருக்கட்டும், ஒரு குரு வந்து எப்படி இருப்பான் அப்படின்னா ஒரு இறைவனுக்கு சமமான மனோபாவத்தில் இருப்பான். எல்லாமே எனக்கு ஒன்று தான், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு மனோபாவம் தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு குருவுக்கு வந்து துன்பம் வந்துச்சு அப்படின்னா இருக்கிற சீடர்களோ இல்லை வந்து இருக்கிற மனிதர்களோ அப்படின்னா அது அவருடைய என்ன நினைப்பாங்கன்னா அது அவருடைய பிரச்சனை போல இருக்கு, ஏதோ ஒரு அவருக்கு துன்பம் வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் குரு எப்படி இருப்பார் அப்படின்னா எல்லாரையும் யாருக்குமே எந்த துன்பமும் வரக்கூடாது, எல்லாருடைய துன்பமும் தன்னுடைய துன்பமாக பாவிச்சு அந்த துன்பத்திலிருந்து அவனை வெளியே எடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர் தான் குருவாக இருப்பார். அப்படிப்பட்ட குரு உன் தலையை வெட்டியும் காலை வையினா கேட்க மாட்டார். அந்த மாதிரிலாம் யாரும் எந்த குருவும் கேட்க மாட்டார். அப்படி கேட்டால் அந்த அவர் குருவே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தாய்க்கு இணையான ஒரு குருவை, தாய்க்கு இணையான குருன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தாய்க்கு மேலான தாய்க்கு, ஏன்னா அது ஒரு படிநிலையாக தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு. முதல் படி மாதா, இரண்டாம் படி குரு, மூன்றாம் படி இரண்டாம் படி தந்தை, மூன்றாம் படி தான் குரு, நான்காம் படி இறைவன். அப்ப ஒரு உயர்ந்த நிலையில தான் குருவை வச்சிருக்காங்க, தாய்க்கும் மேலாக. தாய் வந்து தன்னுடைய குழந்தைக்கு மட்டும்தான் அவ வந்து கரிசனம் காட்டுவான், அன்பு காட்டுவான். இன்னொருத்தர் குழந்தைக்குன்னா அன்பு காட்ட மாட்டான். ஒரு தன்னுடைய குழந்தை தான் வச்சிருக்கிறத இன்னொரு குழந்தைக்கு கொடுத்துருச்சுன்னா கொடுக்கணும்னு சொல்லி கொடுப்பான். இன்னைக்கு இருக்கிற தாய் அந்த காலத்துல எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. இன்னைக்கெல்லாம் வந்து என்ன இப்படி கேனத்தனமா இருக்கிற, அப்படிலாம் கொடுக்கக்கூடாது, ஏமாந்த பிள்ளையாவில் இருக்கிற, நீ எப்படி பொழைக்க போறேன்னு தெரியலையே அப்படிலாம் இப்படி அந்த மனசுல வந்து அந்த மாதிரியான விஷயங்களை தான் ஊட்டி வளர்க்கக்கூடிய நீ காலகட்டமாக ஆயிடுச்சு நீ. ஆனால் குரு அப்படி இருக்க மாட்டார். உன்கிட்ட இருக்கிறத குர்றான்னு தான் சொல்லுவார் முதல்ல. அங்கே அம்மா என்ன சொல்லி கொடுப்பா, யாருக்கு எதுவும் கொடுக்காதுன்னு சொல்லி கொடுப்பா. ஆனால் குரு என்ன சொல்லி கொடுப்பாரு, உன்கிட்ட இருக்கிறத போனால் கொடு, எல்லாருக்கும் கொடு, எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நீயும் நல்லா இருப்ப, உனக்கு புண்ணியம் வரும், உனக்கு நன்மை வரும். இந்த ஜென்மத்தில் இல்லை, உன்னுடைய எல்லா ஜென்மங்கள்லையும் இந்த புண்ணியம் உனக்கு கூட வரும், உன்னுடைய சந்ததிகள் பூரா நல்லா இருக்கும், அதனால தான தர்மங்கள் செய்ய அப்படின்னு சொல்லி குரு சொல்லி கொடுப்பார். அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய குருவை மதிக்கணும், மதிக்க கற்றுக்கிறணும் நம்ம. அப்படி அந்த குரு மேலே யாரு அதீதமான பக்தி வச்சிருக்காங்களோ அவங்க வந்து மிகப்பெரிய புண்ணிய ஆத்மாவாக மாறுவாங்க அவங்க. அப்படி மாறும்போது தான் குருவுக்கான அந்த ஒரு ஒரு தன்மையை அவங்களும் அடைவாங்க. அது யார் குரு மேலே அதீதமான நம்பிக்கையையும் மரியாதையும் ஒரு ஒரு அதாவது இதனுடைய உயிருக்கும் மேலான குரு சத்குருவை அப்படின்னு சொல்லி பாடல்கள் எல்லாம் நம்ம உடல் பொருள் ஆவி இவை மூன்றும் தானம் வாங்கிய எங்கள் சத்குருவினை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பாம்பாட்டி சித்தர் சொல்லுவார். அப்போ உடல் பொருள் ஆவி இந்த மூணையுமே குரு தானம் வாங்குவார். அப்போ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவர் வாங்கிட்டாருன்னா எனக்குன்னு இங்கே என்ன இருக்குது, எல்லாமே என்னுடைய குரு தான் அப்படின்னு ஆயிடணும். அப்படி ஆகிறது தான் உயர்ந்த நிலை. அவங்க தான் வந்து குருவுக்கு பாத்திரமாகவும் ஆக முடியும், நாளைக்கு அவங்க தான் குருவாகவும் மாற முடியும். இதுதான் இருக்கிற நிதர்சனமான உண்மை. ஒரு கடைக்கு ஒருத்தர் வேலைக்கு போறாரு, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு கடைக்கு ஒருத்தர் வேலைக்கு போறாரு, அவர் சொன்ன வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு அவர் சம்பளத்துக்காக வேலைக்கு போய்கிட்டு எப்படா இந்த மாதம் 1ஆம் தேதி வரும் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படி கூலிக்கு மாரடிக்கக்கூடிய ஒரு சராசரி வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர் கடைசி வரைக்கும் அவர் அப்படியே தான் இருப்பார். ஆனால் இதையும் கடந்து அவர் ஒரு வேலைக்கு போறார், அந்த வேலையை தாண்டி சில வேலைகள்லாம் இருக்கும். அவருக்கு சம்மந்தம் இல்லாத வேலையெல்லாம் கூட அங்கே இருக்கும். அங்கே அந்த வேலையை வந்து சில நேரங்களில் ஓனரே வந்து செய்வார், இல்லை அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சு செய்வார். இப்போ அந்த ஆள் வரலை, அந்த வேலையை ஒன்றே நம்ம செய்யணும். அந்த நிறுவனத்தை தன்னுடைய நிறுவனமாக பாவிக்க வேண்டும். யார் அந்த நிறுவனத்தை தன்னுடைய நிறுவனமாக பாவித்து அதுக்கு உண்டான லாப நஷ்டங்களை அது பெருசாக ஏற்படுத்தாமல் தன்னால் அந்த நிறுவனத்துக்கு எந்த விதத்திலையும் நஷ்டம் வந்துடக்கூடாது. தன்னால் அந்த நிறுவனத்துக்கு லாபம் தான் வரணும். எப்படி யார் வந்து தன்னுடைய முயற்சியை உழைப்பையும் கொடுக்குறாங்களோ நாளைக்கு அவர் ஓனர் ஆயிடுவார். இந்த மாதிரி போகிறவங்க நிச்சயமாக ஓனர் ஆவாங்க. சில சினிமாவில் சில டைரக்டர் கூட சொல்லுவாங்க, எனக்கு முட்டாள்தனமான அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் வேணும், ரொம்ப அறிவாளித்தனமான டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேண்டாம் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா, ஏன்டி கொஞ்ச நாள் இருக்குன்னா அடுத்து பார்த்தா ஆமாம் தனியாக போய் படம் பண்ணுறான், டைரக்ட் பண்ணிட்டு இருக்கான், ஏன்னா இதுதான் அறிவாளிகளை கூட வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி சில டைரக்டருங்களே சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எப்படி இருந்திருப்பாருன்னா அவரே டைரக்டர் போல அங்கே செயல்பட்டிருப்பார், எல்லா விஷயத்திலையும் ஈடுபடுவார், எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்வார், எல்லாமே என்னதுன்னு நினைச்சு செய்வார். வருமானத்தை பார்க்க மாட்டார் அவர். இங்கே வருமானத்தை பார்க்கக்கூடாது, சேவை மட்டும், என்னுடைய வேலை இது, என்னுடைய செயல் இது, என்னுடைய பங்களிப்பு இது அப்படின்னு யாரு கொடுக்குறாங்களோ அவங்க உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அப்படிதான் அந்த குருவிட்டையும் இதே மாதிரி தான் நம்ம போய் நம்ம இருக்கணும். ஒரு குருவிட்ட போகிறோமா, அவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு என்ன நன்மை தீமைகள், அவருடைய மனசுல நாம் எப்படி இடம் பிடிக்கிறது, அவருக்கு எப்படி நாம் நல்லவனா இருக்கிறது. அப்போ அவருக்காக நம்ம நல்லவனா இருக்கக்கூடாது, மொத்தத்துக்கு நல்லவனானாதான் அவரும் நம்மளை சேர்த்துப்பார். அப்படி மொத்தமாக எப்படி நல்லவனா ஆகிறது, இப்படி ஆராய்ச்சியில் போய் அவருடைய மனசை இடம் பிடிச்சோம்னா நிச்சயமாக நம்மளும் ஒரு நாளைக்கு குருவாக மாறலாம்.